தெய்வம் என்னருகே அமர்ந்து கொண்டிருக்கிறது, என் பக்தியின் வலிமையே வலிமை என அர்ஜுனனின் மனம் பாரத போரின் வெற்றியில் திளைத்துக் கொண்டிருந்தது. உன்னை விட என்மேல் கூடுதலாக பக்தி செலுத்துபவர்கள் உலகில் இருக்கக்கூடாதா என்று கிருஷ்ணர் கேட்டார். என் மனதில் ஓடுகின்ற எந்த சிறு சிந்தனையையும் உடனே படித்து விடுகிறானே கிருஷ்ணர் என அர்ஜுனன் திடுக்கிட்டான். அர்ஜுனனின் பக்தி சார்ந்த கர்வத்தை அடக்க எண்ணினார் கிருஷ்ணர். அர்ஜுனா, நான் பெரிதும் மதிக்கும் எனது பக்தை பிங்களை இங்கே அஸ்தினாபுரத்தின் அருகில் வசிக்கிறாள். அவளை சென்று சந்திப்போம் வா என்று கிருஷ்ணர் அழைத்தார். இதே தோற்றத்தில் போனால் உன் உயிருக்கு ஆபத்து நேரலாம். நான் பெண்ணாக மாறுகிறேன், நீயும் என் தோழியாக மாறு என்றான். சற்று நேரத்தில் அரண்மனையிலிருந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பெண்ணாக மாறி பிங்களையின் வீட்டு கதவை தட்டினர். தெய்வீக ஒளியுடன் ஒரு மூதாட்டி கதவை திறந்தாள். தாயே, நாங்கள் அடுத்த ஊருக்கு செல்வதற்காக நடந்து வந்தோம். கால்கள் வலிக்கின்றன. இங்கே சற்று இளைப்பாரி விட்டு செல்லலாமா என்று கேட்டார் கிருஷ்ணர். உள்ளே வாருங்கள், நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் உணவருந்து விட்டு செல்லலாம் என்றாள் பிங்களை. பூஜை அறையில் ஒரு பீடத்தில் கிருஷ்ண விக்கிரகமும் சிறிய ஒரு கத்தியும் நடுத்தர வடிவில் ஒரு கத்தியும் பெரிதாக ஒரு கத்தியும் இருந்தன. தாயே, கிருஷ்ண விக்கிரகத்தோடு மூன்று கத்திகளை வைத்து பூஜை செய்கிறீர்களே, கத்திகள் யாருடையவை என்று கிருஷ்ணர் கேட்டார். என்னுடையவைதான். வாய்ப்பு கிட்டும் போது கிருஷ்ணருக்கு கொடுமை செய்த என் விரோதிகள் மூவரை கொல்ல வேண்டும். அதற்காக மூன்று கத்திகள் வைத்திருக்கிறேன் என்றாள். யார் அந்த விரோதிகள் தாயே என்று கிருஷ்ணர் கேட்டார். குசேலன், திரௌபதி, அர்ஜுனன் இந்த மூவரையும் என்றாள். குசேலரை கொல்ல சின்ன கத்தி, திரௌபதிக்கு நடுத்தர கத்தி, மாவீரன் என்று தன்னை பற்றி பிதற்றி கொண்டு திரியும் அர்ஜுனனை கொல்லத்தான் இந்த பெரிய கத்தி என்றாள். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த மூவரும் கிருஷ்ணருக்கு என்ன கொடுமை செய்தார்கள் தாயே என்று கேட்டார் கிருஷ்ணர். குசேலன் அந்த தவிட்டு அவளை கிருஷ்ணருக்கு கொடுக்கலாமா? என் கிருஷ்ணர் வெண்ணையை விரும்பி தின்பவன், வாய் உறுத்தாதா? அவள் என் கிருஷ்ணரின் நீண்ட தாமரை இதழ் போன்ற நாவில் புண்ணை தோற்றுவிக்காதா? இந்த பக்தி கூட இல்லாமல் பக்தி என்ற பெயரில் அவளை அவனுக்கு கொடுத்தான். ஆகவே அவனுக்கு சிறிய கத்தி என்றாள். திரௌபதி எப்படி உங்கள் விரோதியானால் என்று கேட்டார் கிருஷ்ணர். அஸ்தினாபுரத்தில் இருக்கும் திரௌபதிக்கு துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணர் வாரி வாரி புடவைகளை அருளினானே. புடவைகளை இழுத்து இழுத்து துச்சாதனன் கை வலிக்க மயக்கம் போட்டு விழுந்தான். புடவைகளை இழுத்த துச்சாதனனுக்கே கை வலிக்குமானால் புடவைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து வழங்கிய கிருஷ்ணருக்கு கை எவ்வளவு வலித்திருக்கும். கிருஷ்ணரின் கைகளை வலிக்கச் செய்த திரௌபதியை சும்மா விடுவேனா? அவளுக்கு நடுத்தர அளவுள்ள கத்தி என்றான். அர்ஜுனன் கிருஷ்ணரின் பக்தர்களிலேயே தலை சிறந்தவன் ஆயிற்றே, அவன் மேல் ஏன் விரோதம் என்று கேட்டார் கிருஷ்ணர். அர்ஜுனனின் பக்தியை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். உண்மையான பக்தனாக இருந்தால் கை வலிக்க வலிக்க தேரோட்ட சொல்வானா? குதிரைகளின் கயிற்றை இழுத்து இழுத்து கிருஷ்ணர் கைகள் எத்தனை துன்பட்டிருக்கும். தேர் குதிரைகள் ஓட்டுவது சாதாரண வேலை இல்லை. ஊரில் தேரோட்டிகளுக்கா பஞ்சம்? என் முன்னால் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான் அர்ஜுனன். அன்று அவனை பார்த்து கொள்கிறேன். அவனுக்கு பெரிய கத்தி என்றாள். அர்ஜுனன் பதற்றத்தோடு நெற்றை வியர்வையை துடைத்துக் கொள்வதை பார்த்து நகைத்தார் கிருஷ்ணர்.
குசேலன் அறியாமல் செய்தான். அவனிடம் தவிட்டு அவிழை தவிர வேறு பொருள் இல்லை. எந்த பிரதிபலனையும் அவன் எதிர்பார்த்ததும் இல்லை. கிருஷ்ணர் தான் அவன் கேட்காமலேயே செல்வத்தை கொடுத்தான். சுயநலமற்றவன் என்பதால் குசேலனை மன்னித்து விடுங்களேன் என்றார் கிருஷ்ணர். பிங்களை யோசித்தாள். பீடத்திலிருந்து சிறிய கத்தியை தூக்கி வீசினாள். திரௌபதிக்கு புடவை கொடுத்ததில் கிருஷ்ணர் கைகள் வலித்தது உண்மைதான். என்றாலும் ஒரு பெண்ணுக்கு மானம் மிக பெரியதல்லவா? அதை காத்துக்கொள்ள அவள் கொலை கூட செய்யலாம் என தர்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே சுயநலமே ஆனாலும் மானம் காக்க வேண்டியதால் திரௌபதியையும் மன்னித்து விடுங்களேன் என்றார் கிருஷ்ணர். பிங்களை இரண்டாவது கத்தியையும் வீசிவிட்டாள். போரில் தனக்கு வெற்றி கிட்ட வேண்டும் என்று உலகியல் சார்ந்த சுயநலத்திற்காக கிருஷ்ணரை தேரோட்ட செய்த அர்ஜுனனை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். இந்த பெரிய கத்தி இந்த பீடத்திலேயே இருக்கட்டும் என்றாள் பிங்களை. சுயநலம் பிடித்த அர்ஜுனனை நீங்கள் கொல்வது நியாயம் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன் என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணர் நகைத்தவாறே பிங்களையிடம் சொன்னார், அர்ஜுனன் கிருஷ்ணர் மனதை கவர்ந்து விட்டதால் தானே கைவலியையும் பொருட்படுத்தாமல் தேரோட்டினான். அர்ஜுனனை நீங்கள் கொன்றுவிட்டால் உற்ற நண்பனை இழந்து கிருஷ்ணர் வருந்துவானே. கிருஷ்ணர் வருந்துவது உங்களுக்கு சம்மதம் தானா என்று கேட்டார் கிருஷ்ணர். நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவில்லை. நீ சொல்வதும் சரிதான். எனக்கு இந்த பிறவியிலோ மறுபிறவியிலோ எதுவும் வேண்டாம். முகதி கூட வேண்டாம். என் கிருஷ்ணர் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தால் அது போதும். கிருஷ்ணருக்கு மன வருத்தம் தரும் செயலை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிய பிங்களை மூன்றாவது கத்தியையும் பீடத்திலிருந்து எடுத்து கீழே வீசினாள். பெண் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் மூதாட்டி பிங்களையை கீழே விழுந்து வணங்கிய போது அவன் ஆணவம் முற்றிலுமாக அழிந்திருந்தது.